அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, மூகாம்பிகை நகர் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு மிகவும் ஃபேமஸான ரோடு. இந்த இடத்தில் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. புதிதாக வந்துள்ள பார்க் மற்றும் குளம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக அருகில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் நமது அருமையான இடம் விற்பனை. சுற்றியுள்ள வீடுகளை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த கார்னர் இடம் விற்பனை. நாம் பார்த்து கொண்டிருப்பது கார்னர் இடம் விற்பனை. இந்த ரோட்டின் அளவு 24 அடி ரோடு. மற்றும் இந்த ரோட்டின் அளவு 24 அடி ரோடு. இதான் நமது இடம். நமது இடத்திற்கு எதிரில் உள்ள வீடை பாருங்கள், எவ்வளோ நன்றாக இருக்கின்றது.
வாடிக்கையாளர், இந்த இடத்தின் முழு விவரம்: நார்த்து வெஸ்ட்டு கார்னர், இரண்டு பக்கமும் 24 அடி ரோடு. இந்த பக்கம் ஃப்ரண்டேஜ் இந்த கல்லிலிருந்து மெயின் ரோடு வரை 57 அடி ஃப்ரண்டேஜ், டெப்த்து 43 அடி, மொத்தம் 2479 ஸ்கொயர் ஃபீட். 57க்கு 43.5, 2479 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர், நார்த் வெஸ்ட் ப்ராப்பர்ட்டி. ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய். CMDA approval வாங்கி தரப்படும். மொத்தமாக வாங்கலாம், இரண்டாக பிரித்தும் வாங்கலாம். கார்னர் மற்றும் மற்றொரு இடம் இரண்டாகவும் பிரித்து தரப்படும். ஃபுல்லாகவும் வாங்கலாம். வாடிக்கையாளர்களே, இடமும் பெரிய ரோடு, அகலம் நீளம் மிக நன்றாக இருக்கின்றது. சுற்றிலும் பாருங்கள், இரண்டு மாடி தனித்தனி வீடுகள் மிக நன்றாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, அருமையான ப்ராப்பர்ட்டி, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.